ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பருப்பு போளி தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு போளி நார்மலாக மைதா மாவில் தான் செய்வோம். ஆனால் இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறக்காக கோதுமை மாவில் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நம்ம மைதா மாவை விடவுமே கோதுமை மாவில் செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான பருப்பு போலியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பருப்பு போலி செய்யறதுக்காக குக்கரில் நான் ஒரு ஒரு கப் போல் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுலேயே ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ஊறி வரக்குள்ள நம்ம போலிக்கு மாவு தயார் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு ஒன்றரை கப் போல் கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நெய்யோட நல்லா மாவெல்லாம் கலக்கிற மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். போலி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறக்காக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் பொடியையும் சேர்த்து மாவோட நல்லா வந்து பெசரி விட்டாச்சுங்க. இதோடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். எனக்கு கரெக்டாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டதுங்க. இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு காயாமல் இருக்கிறக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் மேலே வந்து ஆயில் வந்து தடவி விட்டுக்கலாம். நல்லா தடவி விட்டுட்டேன். அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. ரொம்பவும் குலையாம கரெக்டா நம்மளுக்கு பருப்பு வந்து வெந்து வந்திருக்கு. பருப்புல தண்ணியும் வந்து நம்மளுக்கு கரெக்டா இருக்கு, எக்ஸஸா நம்ம விடாதனால. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பை தண்ணி இல்லாம நல்லா சுத்தமா வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். இதோடவே ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கு. இது தேவைப்பட்டா அரைக்கும் போது நம்ம வந்து சேர்த்து அரைச்சுக்குவோம். இப்ப பாருங்க, நம்ம கடலை பருப்பை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம மாவு திரட்டி எடுக்கும் போது பூர்ணம் வெளியே வராம இருக்கும். இப்போ ஒரு கப் போல வெல்லத்தை பாத்திரத்துல சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு அரை கப் போல தண்ணி சேர்த்து நல்லா கரைய வச்சுக்கலாம். சுத்தமான வெல்லம் சேர்க்கிற மாதிரி இருந்தா நீங்க டைரக்டாவே வெல்லத்தை கரைச்சிட்டு அதோட பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வடிகட்டி யூஸ் பண்றதுனால ஒரு அரை கப் போல தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். சுத்தமான வெல்லம் வந்து சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒரு கால் கப் போல மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப வெல்லம் பாத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நான் வடிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ சட்டியில நம்ம வெல்லத்தை வந்து வடிச்சு எடுத்தாச்சு.
நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் பாருங்க நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமிங்கில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடலை பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கடலை பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டி தட்டாத மாதிரி நல்லா வந்து கரண்டி வச்சு கலந்து விட்டுக்குவோம். கைவிடாம ஒரு ரெண்டு நிமிஷம் போல அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துருக்கிற கடலை பருப்பெல்லாம் வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி அல்வா மாதிரி திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆகுற மாதிரி நல்லா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்ப பாக்கறதுக்கு வந்து கொஞ்சம் லூஸா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஆறுனதுக்கு அப்புறம் பூர்ணம் வந்து நல்லா கெட்டி ஆயிடும். இப்ப அவ்வளவுதான், நம்ம பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி கரெக்டான பக்குவத்துல இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம பூர்ணத்தை இந்த தட்டுல வந்து மாத்தி வச்சிருக்கேன். நல்லா ஆறி வந்துருச்சு. கையில கொஞ்சமா நெய் தடவிட்டு நம்ம தேவையான சைஸுக்கு பூர்ணத்தை வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப எல்லா மாவையும் இதே போலவே நான் பூர்ணத்தை ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா பூர்ணத்தையும் இதே போலவே ரவுண்ட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அவ்வளவுதான், நம்ம உள்ள வைக்கிற ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சிருந்த மாவும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. தேவையான சைஸுக்கு நம்ம வந்து மாவை பிரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பூர்ணம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு மாவையும் வந்து பிரிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் மாவும் பூர்ணமும் ஈக்குவலா இருக்கும்போது சுட்டு எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடும்போது போலி ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப ஒரு உருண்டையை எடுத்து நல்லா மாவு டஸ்ட் பண்ணி விட்டுட்டு கையிலேயே இந்த மாதிரி நல்லா திரட்டி விட்டுக்கிறேன். இப்ப நல்லா இந்த மாதிரி திரட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூர்ணத்தை உள்ள வச்சுக்கலாம். பூர்ணத்தை உள்ள வச்சுட்டு நல்லா ஃபுல்லா வந்து சீல் பண்ணி விட்டுக்கலாங்க.
நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சீல் பண்றதுக்கு முடியும்.
முடியும் மெதுவா அப்படியே எடுத்து விட்டு பூர்ணம் வெளியே தெரியாத மாதிரி நல்லா வந்து ஃபுல்லா கவர் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் பண்ற மாதிரியே பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம வரமாவை தூவி தூவி நல்லா சப்பாத்தி மாதிரி நம்ம திரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம போலிய இந்த மாதிரி ஃபுல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திரட்டி விட்டுக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நீங்க மாவு வந்து திரட்டக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது சைடெல்லாம் வந்து பூர்ணம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். மெதுவா ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம மாவு வந்து நல்லா திரட்டி விட்டுட்டேன். நம்ம போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற போலியை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா போலியை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வந்து லைட்டா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நான் திருப்பி விட்டுக்கிறேன். லைட்டா மேலே எலும்பி வரும்போது நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ போலி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. லைட்டா இந்த மாதிரி உப்பி வரும்போது நம்ம ஆயில் சேர்த்தோம்னா கரெக்டா இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட போலி நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு டீஸ்பூன் போல ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா தடவி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான போலி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்க. நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான பருப்பு போலி ரெடி. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ரெடி பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். மீதி இருந்த மாவுலையும் இதே போலவே நான் போலி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நல்ல சாஃப்டான பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கோதுமை மாவில் செஞ்சுருக்கோங்கிற மாதிரியே இருக்காது, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஒரு பருப்பு போலியை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா நம்மளுக்கு பேக்கெட் மாதிரி ரெடி ஆயிருக்குன்னு. உள்ள பூர்ணம் வந்து ஈவனா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இதே போல நீங்களும் இந்த ஹெல்த்தியான பருப்பு போலியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.